வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் எங்களுக்கு ஊக்கம் கொடுங்க. ஆளுநர் என்னை பலாத்காரம் செய்து விட்டார் அப்படின்னு ஒரு பெண் கொடுத்த புகார் இன்னைக்கு வந்து பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. ஆளுநர் என்னை பலாத்காரம் செய்து விட்டார் அப்படின்னு அந்த பெண் சொல்லியிருக்காங்க. இப்போது ஒட்டுமொத்த மேற்கு வங்காளமே அதிர்ந்து போயிருக்கிறது இந்த குற்றச்சாட்டை கேட்டு. அவங்க வந்து ஒரு நிரந்தர பணியாளர் இல்லை, அவங்க ஒரு பார்ட் டைம் பணியாளர், அதாவது வந்து ஒப்பந்ததாரர். அவரை வந்து நான் நிரந்தரமாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று, ஏப்ரல் 24ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. நேற்றும் என்னை கூப்பிட்டாங்க, நடந்தது என்ன அப்படின்னு அந்த பெண் வந்து இன்றைக்கி புகார் கொடுத்துருக்காங்க. பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பிரச்சாரத்திற்காக இன்னைக்கு 3 இடத்துல வந்து ரேலி போகிற நிலையில் நேற்று ஆளுநர் மாளிகையில் தங்குறார். அவர் தங்கக்கூடிய நேரத்தில் இப்படி ஒரு புகார் இந்தியாவே அதிர்ந்து போயிருக்குன்னே சொல்லலாம். இது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு. இவர் மட்டும் இல்லை, இன்னும் ஏராளமான பெண்கள் அப்படின்னு நிறைய தகவல்கள் வர்றது இன்னும் அதிர்வலைகளை அதிகப்படுத்தி இருக்கிறது. ஆனந்த போஸ் அவர்கள் தொடர்ந்து மேற்கு வங்காள அரசுக்கு பெரிய தொந்தரவாக இருக்கார். ஏற்கனவே தெரியும், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் மேலே உடனடியாக கிரிமினல் நடவடிக்கை எடுக்க முடியாது, அதுக்காக நாங்கள் லீகலாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு மேற்கு வங்காளம் சொல்லியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அடுத்த விஷயம் தொடர்ந்து ஒரு விஷயம் சொல்லுவோம். இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து ஒரு மோசமான செய்கைகளை எல்லாம் செய்யும் போது, இல்லை வந்து ஓரளவுக்கு ரொம்ப ஒருத்தரை எதுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதிர்க்கக்கூடிய நபர் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருந்தால் அவர்கிட்ட மோதும் போது பார்த்து மோதணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு நிறைய இடத்துல வந்தது, குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட வந்திருந்தது. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது நம்ம பார்த்துருக்கோம். ஆளுநர் வந்து தவறாக நடக்க முயற்சித்தார்னு ஒரு சிஎம்ஏ சொன்னாங்க, ஜெயலலிதாமா சொன்னாங்க சென்னாரெட்டி மேலே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒரு புகார், அவங்க சும்மா தான் சொன்னாங்க, இது புகாரே கொடுக்கப்பட்டது போல் இதனுடைய வீரியம் பெருசாயிட்டு இருக்கு. ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா, கொல்கத்தாவில் இன்னைக்கு பல கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் bjpயின் முகமாகவே இங்கே வந்து ஆனந்த போஸ் இருக்கார் governor. சமீபத்தில் அந்த பீச் பீகார், கோச் பீகார், அதுக்கு நான் வந்து போவேன், சுற்றுப்பயணம் போவேன்னு சொன்னார். கோர்ட் தடுத்துருச்சு. ஏன்னா அது எலெக்ஷன் நடக்கிற நேரம் அங்கே பெரிய பிரச்சனை வேறு நடந்துட்டு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த கோச் பீகாரில் ஏற்கனவே பணியாற்றிய ஐபிஎஸ் அதிகாரி அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஏற்கனவே அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் ரிசைன் பண்ணிட்டு bjp சார்பாக நிற்கிறார். அவரை தோக்கடிச்சே தீர்வன்ட்டு மம்தா பானர்ஜி நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மம்தா பானர்ஜி இன்னைக்கு ஒரு ஆட்டத்தை ஆட ஆரம்பித்து விட்டார். மஹிமா மைத்தாலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, கேரளாவிலிருந்து வந்த ஒரு ஆளுநர் மேற்கு வங்காளத்தில் உள்ள ஒரு மேற்கு வங்க பெண்ணை, அதுக்கப்புறம் நீங்களே ஃபில்லப் பண்ணிக்கோங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டுருக்குது. சரி, என்ன நடந்தது?
தொடர்ந்து இன்னைக்கு வந்து மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியும் வந்து ஓரளவுக்கு ஆட்சியை வந்து நிறைய சீட்டு வாங்கிடணும்னு bjp பல கட்ட முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் என்னமோ பண்ணுறாரு, ரேலிலாம் நடத்துறாரு. இங்கே எப்படி தமிழ்நாடோ அதை விட மூணு மடங்கு வந்துட்டு இருக்காரு. ரொம்ப பர்சனல் அட்டாக் நிறையா இருக்குது. உங்க ஒருத்தரை வந்தால் ஒருத்தரை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அவர் வந்து நம்ம மம்தா பானர்ஜி சூர்பனகேன்னு சொல்லி அவர் இந்த அம்மா நாக்க வெட்டுவேன் என்னை பற்றி யாராவது பேசுனாங்கிற அளவுக்கு இன்றைக்கி பிரச்சனை பெருசாகி ஒரு பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இருக்குது. போன தேர்தலில் தெரியும் சந்தோஷ்காலி பிரச்சனை பெரிய பிரச்சனை. அங்கே இருக்கக்கூடிய அந்த பத்ரா அந்த அம்மா வந்து கேண்டிடேட்டாகவே நின்று bjp கேண்டிடேட் நிற்கிறாங்க. என்னென்னா சந்தோஷ்காலியில் பெண்களுக்கு எதிரான அத்துமீறல் நடக்குது, டிஎம்சியை சேர்ந்தவர் இருக்கிறாரு, அவரை கைது பண்ணல அப்படின்னு சொல்லி சிபிஐ அது இது ஏகப்பட்டது வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவர் தான் bjp வேட்பாளர். இன்னைக்கு அவருக்கு கமாண்டோ போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து bjp பெண்களுக்கு நாங்கள் அரணாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். இன்னொரு பக்கம் இந்த பெண்களாக அரணாக இருக்கிறோம்னு கொல்கத்தாவில் இருக்க ஜனங்க பார்த்துட்டு இருக்கும்போது, யோ அரண் இல்லையா அவங்க, இவங்க ரொம்ப மட்டமான ஆளுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி பிரதமர் modi அவர்களே இந்த ரேவண்ணா அவங்க அவருக்காக வந்து எனக்கு அவருக்கு போடுற ஓட்டு எனக்காக போடுற ஓட்டு அப்படின்னு பேசுகிறாரு. இந்த பக்கம் தப்பி ஓடினார் ஜெர்மனிக்கு, 300 பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்தார்னு அந்த வீடியோ பெரிய அளவுக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மணிப்பூர், ஒரு பக்கம் உஜ்ஜயினியில் அந்த பொண்ணு விஷயம், இப்படி தொடர்ந்து பல மல்யுத்த வீராங்கனைக்கு கொடுத்த பாலியல் பிரச்சனை கொடுத்தவருக்கு அவங்க பையனுக்கு சீட்டு, இப்படி தொடர்ச்சியாக bjp அப்படின்னாலே என்ன சொல்லுவீங்க? ஆடியோ வீடியோ கட்சி. தமிழ்நாட்டில் சொல்கிறோம் ஆடியோ வீடியோனா bjp தான்ப்பா, பக்காவாக பண்ணுவாங்கப்பா, அது அண்ணாமலைலாம் சூப்பராக எடுப்பார்ப்பா சொல்கிறோமா இல்லையா? அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்தியா முழுக்க இந்த வீடியோ ஆடியோ பெண்கள் பிரச்சனை அப்படின்னாவே அது bjp தானே. ஒன்று பெண்கள் பிரச்சனைக்கு வருவாங்க, இல்லைன்னா அறநிலைத்துறை கடவுள் இதுக்கு தான் வருவாங்க. கடவுளும் வேண்டும் பெண்களும் வேண்டும், இப்படிலாம் போயிட்டு இருக்குது. இவங்க என்ன சொல்கிறதுன்னே தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னை பாலியல் பலாத்காரம் செய்து விட்டார் ஆளுநர் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச இந்தியாவில் ஒரு சில ஆளுநர்கள் மேலே தான் ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. அப்படி இது வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமான குற்றச்சாட்டு. ஏன்னா ஒரு ஆளுநர் மேலே குற்றச்சாட்டு அவ்வளோ ஈஸியெல்லாம் வச்சிட முடியாதுங்க. இன்னொரு குறி 2019 அந்த அம்மா அங்கே வேலை சேர்ந்துருக்காங்க ஒப்பந்ததாரராக. 20, 21, 21, 23, 24 5 வருஷம் பணியாற்றியிருக்காங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் பர்மனெண்ட் ஆகிறேன்னு சொன்னால் இன்னொன்று அவங்க டேட்டோட சொல்கிறாங்க, ஏப்ரல் 24ஆம் தேதி என்னை அழைத்தார். அதுக்கப்புறம் முதல் தடவை தனியாக அழைச்சார். அதுக்கப்புறம்னா ஒரு பக்கத்தில் வந்து நானும் இன்னொரு கான்ட்ராக்டரும் போயிருந்தோம், கான்ட்ராக்டரை வெளியில் போக சொல்லிட்டாங்க. அப்போ அதிகாரத்தில் இப்போ என்ன நடக்கும்? சாதாரணமாக என்ன நடக்கும்? நீங்கள் உண்மை பொய் அப்படிங்கிறத தாண்டி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து governor என்ன சொல்கிறாரு, இது வந்து என்னை சிக்க வைக்க சதின்னு உண்மையிலே இருக்கலாம். நம்ம வந்து யாரையும் வந்து குறையெல்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா ஆதாரம் மாற்ற வரைக்கும் எல்லாரும் நல்லவங்க தான். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு டேட்டோடு சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்றீங்கன்னா நான் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் அப்படின்னு அந்த மினிஸ்டர் சொல்கிற வாசகம் இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குதுன்னு ஒரு பதட்டத்திலே இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் வந்து மேற்கு வங்காளத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சந்தோஷ் காளி மேட்டரை சொல்கிறது எடுபடுமா? ஆளுநர் மாளிகையிலேயே பெண்ணுக்கு பிரச்சனை, அந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, மேற்கு வங்க மகளை அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறாரு. மகிமா மைத்தாங் அப்படிங்கிற நம்ம பொண்ணு இங்கேருந்து வந்து டெல்லிக்கு போனால் இவனுங்க 1008 கேள்வி கேட்குறானுங்க, விசாரணைங்கிற பேர் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பாக கேட்குறாங்கன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மகிமா மைத்தா அப்படி தான் பேசுகிறாங்க. பாருங்க, நான் சாதாரணமான ஆள், என்னுடைய அக்கா பையன் அபிஷேக் பானர்ஜி அவருக்கு வந்து பிரச்சனை பண்ணுறானுங்க தொடர்ந்து. மேற்கு வங்காளத்தை ஃபுல்லாக வந்து modi ஆளணும்னு நினைக்கிறாரு. குஜராத்லேருந்து modi amitsha வும் பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டு நம்ம ஊர் ஆளணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஊர் பெண் நான் வேணுமா, எங்கள் குஜராத்லேருந்து வந்து அவங்க 2 பேர் வேணுமா அப்படின்னு அவங்க அந்த மேட்டரை கிளப்பி விட்டாங்க. இப்போ இந்த மேட்டரும் பற்றிக்கிச்சு. நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி ஒரு விஷயம்தான், இந்த பாலியல் பிரச்சனை, பெண்கள் பிரச்சனை, அதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையான பிரச்சனை. என்னென்னா கொல்கத்தாவை பொறுத்த வரைக்கும் ஆளுநருக்கும் முதல்வருக்குமான உறவு வந்து ரொம்ப மோசமாகுது. நம்ம தமிழ்நாட்டிலே அது பரவாயில்ல, ஆளுநர் நிறைய விஷயம் பண்ணுறாரு, இங்கே எப்படி சண்டை இருக்குது, இது பெரிய சண்டை, அங்கே பெரிய சண்டை. போஸ் வந்து வைஸ் சான்சலர்லாம் அந்த அம்மா மம்தா பானர்ஜி நியமிக்கிறாங்க, ஒத்துக்க மாட்டாரு. இன்னொன்று வந்து bjp, எப்பயுமே bjp என்ன சொல்லும், இது வந்து செட்டிங்க, நீங்கள் செட்டிங் சொன்னாலும் என்ன சொன்னாலும் இது மக்கள்கிட்ட எடுபடுங்க இந்த நேரத்தில். ஏன்னா புகார் கொடுக்கிறவர் ஒரு ஆளுநர்னு தெரிஞ்சே யாராவது புகார் கொடுப்பாங்களா? ஒன்று. இன்னொன்று, இப்போ கேட்குறவங்க நம்ம அங்கே இருக்கக்கூடிய மக்கள் காரணமே இல்லாமல் ஒருத்தர் எப்படிங்க இந்த மேட்டருக்கு போய் யாராவது புகார் கொடுப்பாங்களா? ஒரு லேடி இருக்கட்டுங்க, அவங்கள டிஎம்சி செட் பண்ணி அனுப்பிச்சு இந்த மேட்டருக்கெல்லாம் போய் யாரும் கொடுக்க மாட்டாங்க, அவங்க கேரியர் என்னங்க ஆகும்? இன்னொன்று, நேற்றோ இந்த இன்றைக்கோ வேலைக்கு சேர்ந்து கொடுத்தா 2019லேருந்து வேலைக்கு செய்கிறாங்க, அவங்க எப்படிங்க தப்பான புகார் கொடுப்பாங்க? இன்னொன்று, அவங்க யார், அவங்க வீட்டில் என்ன, எவ்வளோ பேர், அதெல்லாம் எடுப்பாங்கல்ல. இன்னொன்று, இப்போ எப்படி வருது, அந்த பெண் வந்துட்டு ஐயா நான் புகார் கொடுத்தேன், எங்கள் குடும்ப கஷ்டம், நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், அப்படி இருக்கும்போது governor மாளிகையில் வேலைக்கு போனேன், ரொம்ப நம்பிக்கையான இடம்னு போனேன், எனக்கு வந்து நீங்கள் வந்து இது பண்ணுறேன், அதாவது நிரந்தர வேலை பண்ணுறேன்னு ஆளுநர் கூப்பிட்டாரு, இந்த மாதிரி பண்ணார், எனக்கு வெளியில் சொல்லக்கூட பயமாக இருந்தது, ஏப்ரல் 24ஆம் தேதி நடக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே இருக்கும்போது மறுபடியும் கூப்பிடும் போது எனக்கு பிரச்சனை ஆகிடுச்சு, இந்த வீடியோவை காட்டி அடிக்கடி மிரட்டுவாங்களா, அந்த மாதிரியான கதையை வச்சு. ஏங்க கதை கட்டுறதுன்னா எந்த வேணால் கதை கட்டலாங்க. இன்றைக்கி மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் பிரதமர் ரேலி நடக்கிறார், அதை பற்றி மக்கள் பேசுவாங்களா? பாலியல் பலாத்காரம் governor பண்ணிட்டாருங்கிற மேட்ரு எடுபடுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நேற்று இரவு இந்த விஷயம் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஒட்டுமொத்த இந்தியாவில் பார்த்தவங்களா இருந்தாங்க. குறிப்பாக பிரதமர் modi நேற்று நைட்டு governor மாளிகையில் தங்குறார். பிரதமர் governor மாளிகையில் தங்குகிறார் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் governor மாளிகையின் மீது பாலியல் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது பலாத்காரம் செய்து விட்டார்னு ஒரு பொண்ணு சொல்கிறது எந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்கும்? இன்னைக்கு அந்த ரேலியில் எப்படி இருக்கும்? தொடர்ந்து நம்ம இதான் சொல்கிறோம், மறுபடியும் சொல்கிறோம். அதாவது என்னென்னா, கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாம் மாறலாம். bjp கனவு கண்டு கொண்டிருந்தது என்ன? இன்றைக்கி அவங்களுக்கு ஓரளவுக்கு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய இடம் மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்திலே இப்படி ஒரு பிரச்சனைனா அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அடுத்த ஃபேஸில் எலெக்ஷன் வேறு நடக்குது. நீங்கள் என்ன சொல்லிங்க, சந்தோஷ் காளி சந்தோஷ் காளிங்கிறீங்க. சந்தோஷ் காளியை மொத்தமாக அவுட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி வேலை நடந்து விட்டது. ஆளுநர் ஆனந்த போஸ் அவர்கள் கேரளாவுக்கு போயிட்டு நேற்று நான் காலையில் தான் வந்திருக்காரு.
அவர் வெளியூரில் இருக்கார். இன்னைக்கு பிரதமர் modi அவர் வராருன்னு வராரு. காலையில் வந்த உடனே தான் அந்த பொண்ணை கூப்பிட்டுருக்காரு. ஏப்ரல் 24 இல்லாமல் நேற்றும். அப்போ இது பெரிய விஷயமாக இன்னைக்கு பூதாகரமாக பேச வேண்டிய விஷயம். இன்னொன்றுங்க, நீங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க இவங்கெல்லாம். இப்போ இந்த ரேவண்ணா விஷயத்தெல்லாம் பார்த்தா என்னங்க ஒரு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஒரு அப்பா, ஒரு தாத்தா வந்து பிரதமர், அப்பா சித்தப்பா வந்து, அப்பா வந்து எம்எல்ஏ, சித்தப்பா வந்து முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், உங்களுக்கு டிவி சேனல் எல்லாம் இருக்குதுன்னா நீங்கள் இப்படி பண்ணுவீங்களா? மக்கள்கிட்ட கோபம் எந்த அளவுக்கு தெரியுமா? அடித்து துரத்தி விட்டுருவாங்க. மக்களுக்கெல்லாம் ஆவேசம் வந்ததுன்னா நீங்களாம் தாங்க மாட்டீங்க. இதெல்லாம் என்ன பொழப்பா? இதெல்லாம் வறுமையில் இருக்கவங்களெல்லாம் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? நம்ம என்ன கேட்குறோம்? நீங்கள் பாட்டுக்கு ஜெர்மன் போயிட்டுருக்கீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்க? கூட்டு வந்து மக்கள் நீங்கள்லாம் என்ன ரொம்ப குதிச்சு போயிருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நீங்கள் வந்து அவர் ஆஜராவார், இவர் ஆஜராவார், என்னங்க அது? உங்ககிட்ட வேலை பார்த்த ஒரு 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 டிரைவர் வந்து ஒரு வீடியோ வெளியிடார், எப்படி இது ஃபேக்காக இருக்க முடியும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். யாரோ வெளியிட்டா பரவாயில்லைங்க, உங்ககிட்ட இருக்க டிரைவர் உங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை, அவர் வீடியோ வெளியிடார், இவ்வளோ தைரியமாக வீடியோ வெளியிட முடியுமாங்க? ஒரு பெரிய குடும்பம் தேவகவுடா இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் என்ன ஊரை ஏமாற்றிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே சொல்கிறேன், இதோட முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன் ஐக்கிய ஜனதாதளம். அதே மாதிரி மதச்சார்பற்ற பேர் வேறு ஏங்க தேவகவுடாலும் உண்மையிலேயே என்ன வயசானா என்னன்னு நினைக்கிறேன். என்னென்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதை. பிரதமர் போஸ்ட்டில் இவர் தூங்கிட்டு இருந்த வீடியோலாம் நம்ம பார்த்துருக்கோம். பிரதமர் சொல்லிட்டு போது தூங்கிட்டுலாம் இருந்தார். அப்படி ஒரு பிரதமர் இவர். ஒரு ஒரு அதாவது பணம்ங்கிற ஒன்றுக்காக எந்த எல்லைக்கு நீங்கள் போனீங்கன்னா பேரே மதச்சார்பற்ற ஜனதாதளம். ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் அதான் மக்கள் உங்களை கர்நாடக மக்கள் சூப்பராக கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ வெஸ்ட் பெங்காலில் சொல்கிறாங்கல்ல, கர்நாடகத்தில் நடந்ததில் இங்கேயே தான் நடக்கும். இனிமேல் வரக்கூடிய இதெல்லாம் போதும். அதே மாதிரி ராகுல் காந்தி ஏற்கனவே பெண்கள்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டார். இப்போ இந்த மேட்டருக்கு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி என்ன பேச போறாருன்னு தெரியல. ராபரலியும் அமேதிலையும் ராகுல் பிரியங்கா நிற்கிறதெல்லாம் போக இந்த விஷயம் பெரிய இந்தியா முழுக்க என்ன பிரச்சனை? ஐயோ governor மாளிகையில் பொண்ணை கெடுத்துட்டாங்களாம், இப்படி தானேங்க வரும். governor மாளிகையில் பொண்ணை கெடுத்துட்டாங்களாம், அப்புறம் சார் இன்னும் நிறைய பொண்ணை கெடுத்து வச்சிருக்காங்களாம். ஐயோ என்னங்க இப்படிலாம் பண்ணுறாங்க, இவ்வளோ பெரிய மாளிகை எதுக்கு, ஏகப்பட்ட மாளிகையை வச்சுட்டு இருக்காங்க, உள்ளே என்னங்க நடக்குது, இப்படி பண்ணுறாங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனையை விட்டுருங்க. இது வந்து கண்டிப்பாக இது விசாரணை. ஏன்னா ஆளுநர் சொல்கிற மாதிரி என் மேலே தவறு இல்லைங்கிறார், அது விசாரணையில் தான் தெரியும். ஆனால் மக்கள் இப்படி தான் பேசுவாங்க, மக்கள்கிட்ட இப்படித்தான் கொண்டு போய் சேரும். இன்னும் குறிப்பாக அவர் மேலே வழக்கு போடலங்கும் போது பார்த்தீங்கன்னா ஆளுநராக இருக்கனால வழக்கு போடலங்கிற விஷயம்லாம் போகும். இதே சாதாரண ஆளாக இருந்து ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஒரு அரசியல்வாதி கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன மாதிரி பிரச்சனை பாருங்க. இப்போ இந்த ரேவண்ணா விஷயத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை, சார்ஜ் ஷீட் போட்டாங்க, இவர் மேலே போட முடியல. இவ்வளோ விஷயங்கள் அலசப்படும், பொறுத்திருந்து பார்ப்போம். மறுபடியும் சொல்கிறோம், நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.